எனவே நண்பர்களே, இன்றைய வீடியோவில் O General AC ரிமோட்டின் அனைத்து பட்டன்கள் மற்றும் செயல்பாடுகள் பற்றி மிக விரிவான மற்றும் எளிமையான வார்த்தைகளில் சொல்லப் போகிறேன். எனவே வீடியோவை ஆரம்பிக்கலாம். ரிமோட்டில் பவர் பட்டனை காணலாம். இதன் மூலம் ஏசியை ஆன் மற்றும் ஆஃப் செய்யலாம். அதன் பிறகு அடுத்த பொத்தான் மோட் ஆகும். மோட் பொத்தானில் 5 செயல்பாடுகள் வழங்கப்பட்டுள்ளன. பயன்முறை பொத்தானை அழுத்தினால் ரிமோட்டில் பயன்முறையை பார்ப்பீர்கள். தற்போது Cool பயன்முறையில் உள்ளது. தற்போது Dry பயன்முறையில் உள்ளது. தற்போது ஃபேன் பயன்முறையில் உள்ளது. தற்போது ஹீட் பயன்முறையில் உள்ளது. தற்போது ஆட்டோ பயன்முறையில் உள்ளது. இப்போது பயன்முறையின் விவரங்களை மிக எளிய வார்த்தைகளில் சொல்கிறேன். Cool பயன்முறையில் ஏசியின் ரிமோட்டில் உள்ள அனைத்து பட்டன்களும் வேலை செய்யும். இந்த பயன்முறையில் ஏசி குளிர்ச்சியடையும். மேலும் Cool மோடில் ஏசி உங்கள் தேவைக்கேற்ப குளிர்ச்சியை செய்யும். அதன் பிறகு அடுத்த முறை Dry ஆகும். மழைக்காலத்தில் Dry பயன்படுத்தலாம். மழைக்காலத்தில் அதிக ஈரப்பதம் மற்றும் ஒட்டும் வெப்பம் இருக்கும். எனவே ட்ரையில் ஏசி பயன்படுத்தினால் அந்த ஈரப்பதம் நீங்குகிறது. அதன் பிறகு அடுத்த மோட் ஃபேன் மோட். ஏசி குளிர்ச்சியை ஃபேன் மோடில் செய்யாது. உட்புற அலகு மின்விசிறி மட்டுமே இயங்கும். உங்கள் அறையில் மின்விசிறி இல்லை மற்றும் உங்களுக்கு ஏசி கூலிங் தேவையில்லை மற்றும் நீங்கள் ஏசி விசிறியை பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் ஃபேன் மோட் ஐ பயன்படுத்தலாம். அடுத்த முறை ஹீட். உங்கள் ஏசி ஹீட் பயன்முறையை ஆதரித்தால் மட்டுமே நீங்கள் ஹீட் பயன்முறையை பயன்படுத்த முடியும் என்பதை நினைவில் கொள்ளவும். உங்கள் ஏசி ஹீட் பயன்முறையை ஆதரிக்கவில்லை என்றால் நீங்கள் ஹீட் பயன்முறையை பயன்படுத்த முடியாது. உங்கள் ஏசி ஹீட் பயன்முறையை ஆதரித்தால் குளிர்ந்த காலநிலையில் ஹீட் பயன்முறையை பயன்படுத்தி உங்கள் அறையை சூடாக்கலாம். அதன் பிறகு மீண்டும் மோட் பட்டனை அழுத்தினால் ஆட்டோ மோட் வரும். தானியங்கு முறையில் உங்கள் ஏசி தானாக வேலை செய்யும் மற்றும் ஏசி அதன் சொந்த வேலை செய்யும். அதன் பிறகு அடுத்த பொத்தான் டெம்பரேச்சர் அப் டவுன் பட்டன். இப்போது டெம்பரேச்சர் டவுன் பட்டனை அழுத்தினால் வெப்பநிலை குறையும். குறைந்த வெப்பநிலை அதிக குளிர்ச்சியை ஏற்படுத்தும். இதன் குறைந்த வெப்பநிலை 16 டிகிரி ஆகும். இப்போது நீங்கள் டெம்பரேச்சர் அப் பட்டனை அழுத்தினால் வெப்பநிலை அதிகரிக்கும் மற்றும் ஏசி குளிர்ச்சியை குறைக்கத் தொடங்கும். இதன் அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி ஆகும். நீங்கள் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் மற்றும் மின்சார கட்டணத்தை குறைக்க விரும்பினால் நீங்கள் 26 ஐ பயன்படுத்த வேண்டும். இது நம் உடலுக்கும் மிகவும் நல்ல வெப்பநிலையாகும். மேலும் 26 டிகிரியில் அதிக குளிர்ச்சியை நீங்கள் உணர்ந்தால் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை 27 டிகிரியாக அமைக்கவும். நீங்கள் 26 டிகிரி வெப்பமாக உணர்ந்தால் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை 25 அல்லது 24 ஆக அமைக்கலாம். அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஃபேன். இது உட்புற யூனிட்டிலிருந்து காற்று வீசும் விசிறியின் வேகத்திற்கானது. இது 4 வேகத்தில் வேலை செய்கிறது. இப்போது விசிறி வேகம் ஆட்டோயில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் லோயில் உள்ளது. தற்போது விசிறி வேகம் மீடியமில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் ஹையில் உள்ளது.
உங்கள் வசதிக்கேற்ப மின்விசிறியின் வேகத்தை கட்டுப்படுத்தலாம். நீங்கள் அறையை விரைவாக குளிர்விக்க விரும்பினால் விசிறியின் வேகத்தை அதிகமாக அமைக்கவும். அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஸ்லீப். ஸ்லீப் பட்டனை அழுத்துவதன் மூலம் ஏசி அமைதியாகிவிடும். ஸ்லீப் பட்டனை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. நீங்கள் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை என்னவாக வைத்திருந்தாலும் ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் வெப்பநிலை தானாகவே 1 டிகிரி அதிகரிக்கும். மேலும் நீங்கள் தூங்க மாட்டீர்கள். கடுமையான குளிருக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதன் பிறகு அடுத்த பொத்தான் பாஃபுல். பொதுவாக நடப்பது என்னவென்றால், நாம் ஆன் செய்யும் போதெல்லாம் கம்ப்ரசர் 3 நிமிடங்களில் ஆன் ஆகும். ஆனால் பவர்ஃபுல் பொத்தானை அழுத்தினால் கம்ப்ரசர் 1 நிமிடத்தில் தொடங்குகிறது மற்றும் உட்புற அலகு விசிறியின் வேகமும் கணிசமாக அதிகரிக்கிறது. அறை மற்றும் உங்கள் அறை மிகவும் சூடாக உள்ளது மற்றும் நீங்கள் அறையில் மிகவும் சூடாக உணர்கிறீர்கள் மற்றும் நீங்கள் விரைவாக குளிர்விக்க விரும்பினால் நீங்கள் பவர்ஃபுல் பொத்தானை பயன்படுத்தலாம். அடுத்த பொத்தான் ஆட்டோ கிளீன். ஆட்டோ கிளீன் செயல்பாடு அலகின் உட்புறத்தை சுத்தம் செய்ய ஏசியின் குளிரூட்டும் பொறிமுறையை பயன்படுத்துகிறது. இது வெப்ப பரிமாற்றியை உறைய வைக்கிறது, பனிக்கட்டி அடுக்கில் அழுக்கு, தூசி மற்றும் நுண்ணுயிரிகளை சிக்க வைக்கிறது. வெப்ப பரிமாற்றி வெப்பமடைந்து பனியை உருக்கி அழுக்கு மற்றும் நீரை எடுத்துச் செல்கிறது. பின்னர் தானாகவே வடிகால் அமைப்பிலிருந்து வெளியேறுகிறது. காற்றுச் சீரமைப்பியை அணைத்தவுடன் அது உடனடியாக தொடங்கும். முழு செயல்முறையும் சுமார் 21 நிமிடங்கள் ஆகும். இதில் 15 நிமிடங்கள் டிஃப்ராஸ்டிங் மற்றும் கிளீனிங் மற்றும் 6 நிமிடங்கள் உலர்த்தும். அடுத்த பொத்தான் ஸ்விங். இது ஏசியின் முன்பக்கத்தில் உள்ள ஸ்விங்கான பொத்தான். இது மேல் மற்றும் கீழ் வேலை செய்கிறது. இந்த ஸ்விங் ஐ பயன்படுத்துவதன் மூலம் ஏசியின் குளிர்ச்சியானது அறையில் விரைவாக பரவும். நீங்கள் எங்கு ஸ்விங் ஃபிளாப்பை நிறுத்த விரும்புகிறீர்களோ, இந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் ஏசியின் ஸ்விங் ஃபிளாப் அங்கு நின்றுவிடும். அடுத்த பொத்தான் டெம்ப். டெம்ப் பட்டனை அழுத்தினால் அறையின் வெப்பநிலை ஏசியில் தெரியும். அடுத்த பொத்தான் சென்சர். சென்சர் என்பது உங்கள் வசதிக்காக வடிவமைக்கப்பட்ட மிக அருமையான எதிர்காலமாகும். பொதுவாக உட்புற அலகிலேயே ஒரு சென்சார் உள்ளது. இது உட்புற அலகு சுற்றியுள்ள வெப்பநிலையை அளவிடுகிறது. நீங்கள் உட்கார்ந்திருக்கும் வெப்பநிலை ஆவியாக இருக்கிறது என்பதல்ல. இந்த சென்சார் மூலம் அறை காலியாக இருப்பதையும் ஏசி கண்டறிந்து ஏர் கண்டிஷனரை எக்கானமி மோடு அல்லது எனர்ஜி சேவிங் மோடுக்கு மாற்றலாம். பொது ஏசியின் சில மாடல்களில் சென்சர் செயல்பாடு வழங்கப்பட்டால், அந்த மாதிரியில் இரண்டு சென்சார்கள் இருக்கும். உட்புறத்தில் ஒரு சென்சார் நிறுவப்பட்டுள்ளது, இரண்டாவது சென்சார் ரிமோட்டில் நிறுவப்பட்டுள்ளது. அடுத்த பொத்தான் லைட். லைட் பொத்தானை அழுத்தினால் உட்புற அலகு காட்சி அணைக்கப்படும். ஆனால் உங்கள் ஏசி தொடர்ந்து இயங்கும். ஏசியின் டிஸ்ப்ளே லைட்டை அணைக்க லைட் பட்டனை மட்டுமே பயன்படுத்த முடியும். அடுத்த பொத்தான் டைமர். உங்கள் ஏசியை எத்தனை மணி நேரம் அணைக்க வேண்டும் என்பதை கவனியுங்கள். பிறகு அந்த நேரத்தை அமைக்கவும். டைமரில் நீங்கள் நேரத்தை அரை மணி நேரம் முதல் 24 மணி நேரம் வரை அமைக்கலாம். நான் 7 மணி நேரத்தில் ஏசியை அணைக்க வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். பின்னர் நான் 7 மணி நேரத்திற்கு நேரத்தை அமைக்கிறேன். பின்னர் டைமர் பட்டனை அழுத்தினால் டைமர் அமைக்கப்படும். நீங்கள் டைமரை ரத்து செய்ய விரும்பினால் ஆற்றல் பொத்தானை அழுத்துவதன் மூலம் டைமரை ரத்து செய்யலாம். நான் கொடுத்த தகவல்களை நீங்கள் புரிந்து கொண்டால் எனது வீடியோவை லைக் செய்து எனது சேனலுக்கு குழு சேரவும்.